வணக்கம் நண்பா. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டோட ஏரிக்கு வந்து fish catching தாங்க வந்திருக்கேன். மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ ஃபைனலில் வந்து நம்ம என்ன மீன் பிடிச்சிருக்கோம்னு சொல்லி எல்லாமே வந்து நான் ஃபைனலாக வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து போட்டில் தான் நம்ம வந்து போயின்னு இருக்கோம். எல்லாமே மீன் பிடிச்சிட்டு எவ்வளோ மீன் பிடிச்சி எத்தனை கிலோ பிடிச்சுன்னு சொல்லி நல்லா காமிக்கிறேன் வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மணி ரெண்டு ஆகிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ரெண்டு மணிக்கு போட்டில் வந்து ஏரியில் வந்து நம்ம இப்போ போயின்னு இருக்கோம். எல்லாம் ஃபைனலாக வந்து நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு மணிக்கு வந்து நான் போட்டில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் மீன் பிடிக்கிறதுக்கு. போட்டை வந்து நம்ம எடுத்துட்டோம். போட்னால் வந்து பாசறை படகு தாங்க. ஏரியிலலாம் பாசறை தான் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட் ஆஃப். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படகுல தான் நம்ம இப்போ போயின்னு இருக்கோம். இந்த மீன் வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு வந்து முந்தின நாள் ஒன் டே பிஃபோரே வந்து நம்ம வந்து வலை விட்டுருக்கணும். வலை எப்படி விடணும்னா, எந்தெந்த ஏரியாவில் வந்து எப்படி மீனுங்க வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பிடிச்சி பிடிச்சி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ரிலேட்டட் ஏரியாவில் வந்து நம்ம வந்து வலை போட்டுட்டு மீனை வந்து மறுநாள் தான் நம்ம வந்து பிடிக்கணும். எப்படின்னா, இந்த மீனில் வலை விட்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஹவராக கண்டிப்பாக வந்து தேவைப்படும். மீன் வந்து அப்போ தான் வந்து நம்ம என்ன சைஸில் வந்து வலை விட்றோமோ அந்த சைஸுக்கு வந்து மீன் வந்து மாட்டும் நம்மளுக்கு. இந்த வலையோட செதில்களில் தாங்க வந்து மீன் வந்து நிறைய வந்து மாட்டிக்கிது. பாருங்கள், அண்ணன் வந்து பிடிச்சின்னு இருக்கார் நம்மளுக்காக தான். துள்ளுது பாருங்கள், மீன் எப்படி துள்ளுது பாருங்கள். மோஸ்ட்டாக வந்து இங்கே வந்து ஜிலேபி மீன் தான் வந்து மாட்டுது. இப்போ மழை சீசன்றதுனால வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு நல்ல சைஸ் ஜிலேபியாக வந்து மாட்டுது. ஒரு ஒரு மீன் எட்நூறு கிராமு, சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராமு அந்த மாதிரி வந்து வருது. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ரிமூவ் பண்ணி வலையிலேருந்து நம்ம எடுத்துன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. மீன் பிஸ்னஸ் வந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தை வந்து எனக்கு எல்லாமே வந்து பார்க்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. சரி, நாம் தான் வந்து இந்த முறை வந்து அண்ணங்கிட்ட கேட்டு சரி மார்க்கெட்டில் நாமளும் வந்து மீன் வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரிக்காரரும் நம்ம ஃப்ரெண்டு தான். அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு நாம் தான் போட்டில் வந்து போய் பிடிச்சின்னு இருக்கோம் இப்போ மீன். நீங்களே பாருங்கள், எல்லாமே வந்து இப்போ காலையில் வந்து நம்ம பிடிக்கிறதுனால வந்து மீனுங்க வந்து அந்த அளவுக்கு வந்து உயிரோடு வந்து இருக்குது. அதுவே பகலில் வந்து நம்ம போய் பிடிச்சோன்னா பிடிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஹவர் வந்து ஆகிடும் இந்த வலையிலேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் மீனுங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வெயிலில் வந்து உயிரோடு இருக்காது. ஏன்னா நம்ம போகிறது பாசறை படகு இல்லைங்களா? அதனால் வந்து நம்ம விடிகாலமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் வந்து போட்டில் வந்து ஏறிட்டோம்னா
ம்.
ஒரு அஞ்சு நாலரைக்குள்ளே வந்து நம்ம இப்போ முடிச்சிடலாம், மீன் பிடிச்சி வந்து முடிச்சிடலாம். ஸோ அதனால தான் நம்ம வந்து காலையிலே வந்து இறங்கியிருக்கோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ வந்து ஜிலேபி மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து இந்த வீடியோவில் வந்து எத்தனை கிலோ மாட்டுது, கிலோ நம்ம எத்தனை கொடுத்தோன்னு சொல்லி எல்லாமே ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். போட்டில் வந்து மீன் வந்து துள்ளுறது தாங்க வேறு லெவலாக இருக்குது. நான் அந்த ஜிலேபி மீனை வந்து சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து இங்கே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ம்
இந்த ஜிலேபி மீனில் வந்து மோஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்றதுனால வந்து உங்கள் உடல் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பி சிக்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து அமிலம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது இதில். அதுக்கப்புறமா வந்து பி டுவெல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இதில். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் வந்து இந்த மீனை சாப்பிட்றதுனால ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். கண் வந்து ரொம்பவே நல்லா தெரியுங்க. நம்மளுக்கு வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு வியாதி கூட வந்து உள்ளே வந்து அண்ட விடாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும் இந்த ஜிலேபி மீன். ஏரி ஜிலேபி மீன் சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் கடல் ஜிலேபிக்குன்னு சொல்லி போட்டிங்கன்னா கடலில் வந்து கொண்டை கொண்டை நாட்டு கொண்டை அப்படின்னு சொல்லி சொல்லி பேர் வந்து சொல்லுவாங்க இந்த ஜிலேபி மீனுக்கு. இதுவே ஏரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏரியில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடலோட கொஞ்சம் சூப்பராக தான் இருக்கும். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் தான் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க இல்லை, எல்லாமே வந்து மிக்சிங் ஆகி தாங்க வந்து கிடைக்குது. இன்னொன்று குறிப்பாக நம்ம சொல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்ற வலையை பொறுத்து தான் இருக்குது. வலை வந்து நம்ம என்ன சைஸுக்கு விட்றோமோ அந்த சைஸ் மீனுங்க தான் வந்து நம்ம மாட்டோம். நான் விட்டது வந்து நேற்று ஃபுல்லாகவே வந்து ஜிலேபி வலை. அதில் ஒன்று ரெண்டு வந்து விராலும் மாட்டுது. உளுவைன்னு சொல்லி சொல்லுவாங்க, உளுவை மீன் தெரியும்ல, உளுவை மீனும் வந்து மாட்டிருக்குது. ப்ளஸ் வந்து ஒன்று ரெண்டு வந்து இந்த மாதிரி வவ்வாங்க, ப்ளஸ் வந்து கண்டை மீனுங்க, கண்டை மீன் சொல்ல சொல்லுவாங்களா, பில்லு கண்டை, இந்த மாதிரி வந்து மாட்டுது. கண்ணாடி கண்டை கண்டைங்கெல்லாம் வந்து மாட்டுறதுக்கு இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது. இப்போது மழை சீசன்றதுனால நான் வந்து மீ தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஏறிச்சுங்க. அதனால் சரி சாட்டர்டே சண்டேஸில் வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து பண்ணலாம், எவ்வளோ தான் பிஸ்னஸ் இதில் வந்து ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பிடிக்கிறதுக்கு வந்து வந்திருக்கேன். இந்த ஜிலேபி மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முள் எப்படி இருக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முள் வந்து இதில் வந்து ஒரு மீடியமாக தான் இருக்கும். பட் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ வந்து ஹெல்த்துக்கு வந்து பெனிஃபிட் இது சாப்பிட்றதுனால. இன்னும் வந்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் போயிடுச்சுன்னா தண்ணி வந்து கம்மியாயிடுங்க. தண்ணி கம்மியாயிடுச்சுன்னா மீனும் வந்து சைஸ் வந்து நல்லா விழுறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அந்த டைமில் வந்து நம்ம மீன் பிடிச்சோன்னா நல்லா வந்து ஒரு ஒரு கண்டையாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டரை கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ வரைக்கும் போவாங்க. அந்த சைஸுக்கு வந்து விழுவாங்க. கண்ணாடி கண்டை இந்த மாதிரி வந்து நிறைய மீன்கள் வந்து சைஸ் வந்து விழும். இவ்வளோ ஏங்க ஜிலேபி இப்போ நம்ம பிடிச்சின்னு இருக்கோம் இல்லையா, அந்த ஜிலேபி ஒரு ஒரு மீன் ஒன்றரை கிலோ மேலே வந்து விழுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும்.
பார்த்துக்கோ. சரியா? புரியுதா? ம்.
ம் போங்க.
ஸோ நம்ம வந்து அதை வந்து கொஞ்ச நாள் வந்து மீனை வந்து நம்ம பிடிக்காம வந்து விடணும். தண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து லெவல் வந்து கம்மியாகணும்.
திரும்ப அப்படி திரும்ப.
அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீனாக கழட்டி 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 போட்டுன்னு இருக்காரு. நீங்களே பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி வந்து மீன் கழட்டி கழட்டி பார்த்தீங்கன்னா இதுவே வந்து எத்தனை கிலோ வந்திருக்குன்னு சொல்லி தெரில.
நாற்பத்தி அஞ்சு கிலோ.
ஃபைனலாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் எத்தனை கிலோ வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காய்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பிடிச்ச மீன் ஃபுல்லாகவே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோ, அதாவது நாற்பத்தஞ்சு கிலோ வந்து வந்திருக்குது. ஒரு கிலோவுக்கு வந்து நான் நூற்றி இருபது ரூபான்னு விற்றா கூட எனக்கு நாற்பத்தஞ்சு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி நானூறுரூபா வந்துடும். அதில் வெட்டுக்கூலி அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ போயிட்டால் கூட எனக்கு வந்து ரொம்பவே வந்து பெனிஃபிட் தான். கண்டிப்பாக உங்களை மாதிரி வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி ஏரி உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இருந்தாங்கன்னா நீங்களும் பிடிச்சி மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போய் கண்டிப்பாக வந்து சோல் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் வந்து ஒரு அஞ்சாயிரரூபா வந்து நீங்கள் சம்பாரிச்சிட்டு கூட போயிடலாம்.
போயிடலாம். போயிட்டு தள்ளு. ம்.
நல்லா பெனிஃபிட்டுங்க இந்த மீன் பிடிக்கிறத. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து முயற்சி பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு மூணுலேருந்து நாலஞ்சு ஹவர் ஒர்க்கு தான் இது. அதுக்கப்புறமா எடுத்துன்னு போய் சேல்ஸ் பண்ணுறது தான், அங்கே தான் ஒர்க்கே. சேல்ஸ் ஒன்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான்.